ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு, முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. சக்தி மிகு அரங்கனே வாழ்க வாழ்க. சர்க்குருவாய் உலகோருக்கு நன்மை புரியும் பக்தி சித்தி ஞான வழி என பாருலகோருக்கு தரும ஞான வழிகாட்டி வழிகாட்டி அருளுகின்ற வள்ளலே மா தவசியே வல்லமைப்பட உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெளிவுபட ஞான அறிவுரை ஆசி தெரிவிப்பேன். குரோதி தகர் திங்கள் தன்னில். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தன்னிலே அரங்கனுக்கு ஆற்றல் கூட்டி தண்டாயுதன் யான் உலகினில் அற்புதம் நடத்துவேன். மன்னவன் அரங்கன் எண்ணுகின்ற வண்ணம் மண்ணுலகை ஞானலோகமாக மாற்றி மாற்றியே உன் வழி வருகின்ற உலக மக்களெல்லாம் மகா ஞானிகளாக ஆற்றல் பெருகவே மாற்றம் தந்து சுப்பிரமணியர் யானும் மகத்துவம் பட இந்த உலகினில் ஞானவான்கள் படை பெருக பெருக பெருகவே ஞானிகள் ஆட்சி வரும் வண்ணம் ஞானமதில் உலகோருக்கு கடை தேற்றும் அருளி ஞான தேசிகன் உன் வழி வழிகாட்டி அற்புதம் நடத்துவேன். ஆகவே கலியுக மக்கள் அரங்கனை தேடி அகத்தியர் சன்மார்க்க சங்க வழியில் ஆற்றல் பட சைவ நெறி ஏற்று அரங்கன் தர்ம நெறி கொள்கைக்குள் வர வருகவே வையகம் மாறும் வள்ளல் தன்மை பட இந்த உலகம் மாறி முருகப்பெருமான் என் தலைமை கொண்ட முழுமையான ஞான ஆட்சி காலத்துக்கு தகுதி பெறும் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.